சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஒன்றான சசயோகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சசயோகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகம். நீங்கள் இப்போது லைஃப்பில் மூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்கீங்க, எந்த விதமான ஒரு நல்ல விஷயங்களையும் அனுபவிக்கல, தொழில் வேலை எதுவுமே சரியில்லை, ஃபேமிலிலேயும் நிறைய ப்ராப்ளம்ஸ், நிறைய கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ நான் ஏற்கனவே நான்கு யோகங்கள் பஞ்சமகா புருஷ யோக யோகங்களில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து ஐந்தாவதாக சசயோகத்தை கொடுக்குறேன். ஸோ இந்த ஐந்து கிரகங்கள் இந்த யோகம் தரக்கூடிய நிலைகளில் இருந்து அந்த திசை நடைபெற்றது அப்படின்னா நிச்சயமாக அந்த கிரகம் அதனுடைய வேலையை நல்ல விதமாக செய்யும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் இந்த கிரகங்கள் அப்படின்றவர்கள் வந்து ஏற்படுத்துவார்கள். ஸோ அதில் நிறைய விதிகளும் சொல்லியிருக்கேன், விதி விலக்குகளும் சொல்லியிருக்கேன். அதாவது யோகம் கொடுக்கின்ற கிரகத்தை எந்த பாவ கிரகங்களும் தொடர்பு கொள்ளக்கூடாது. தனித்த நிலையில் இந்த கிரகங்களுடைய தசாபுக்திகளில் அந்த ஜாதகர் ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தருவார். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பேச போகிறது சசயோகம். சசயோகம் அப்படின்றது சனி பகவான் கொடுக்கக்கூடிய யோகம். கிரகங்கள்லேயே நம்ம கர்ம பலனை எடுத்து கொடுக்கக்கூடியவர் அப்படின்றவர் சனி பகவான் தான். ஆயுள்காரகன், கர்மக்காரகன், தொழில்காரகன், மனிதனுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான பங்கை வகிக்கக்கூடியவர் அப்படின்றது சனீஸ்வர பகவான் அப்படின்றவர் தான். சசயோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த யோகம் எல்லாருக்குமே கிடைச்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. சனி பகவான் ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வரத்துக்கு முப்பது வருடம் அப்படின்றது ஆகும். அப்போது சனி பகவான் ஆட்சி அல்லது உச்சம் என்கின்ற நிலையில தான் இந்த யோகத்தை கொடுப்பாரு. அதுவும் எப்படி கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. லக்னத்திற்கு ஒன்று நான்கு ஏழு பத்து இந்த கேந்திர ஸ்தானங்களில் சனி பகவான் ஆட்சி அல்லது உச்சம் என்கின்ற வலிமையை பெறக்குள்ள தான் இந்த யோகத்தை தருவார். ஆட்சி அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா மகரம், கும்பம் இது ரெண்டுமே ஆட்சி வீடுகள். சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு அப்படின்றத பார்த்தோம்னா துலாம் வீடு. ஒரு ஒரு ராசி கட்டத்துலேயும் இரண்டரை வருடங்கள் இருப்பார் இல்லைங்களா? ஸோ அப்போ துலாமில் இரண்டரை வருடங்கள் சனி இருக்கக்குள்ள பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் இந்த யோகம் அப்படின்றது செயல்படும். அதுவும் அந்த இடத்துல சனி வக்ரமாக இருந்தது அப்படின்னா இந்த யோகம் செயல்படாது. அதையும் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை பாவர்களுடைய தொடர்புகள் இருக்கக்கூடாது. வேறு எந்த கோள்களுடைய தொடர்பும் இந்த சனி பகவானுக்கு இருக்கக்கூடாது. ரொம்ப ரேர் அப்படின்றது தான் இந்த சசயோகம். அதே மாதிரி கும்பம், மகரம், ஸோ இந்த வீடுகள்லையும் சனி பகவான் தனித்த கேந்திரங்களில் இருக்கக்குள்ள ஸோ இந்த யோகத்திற்கு உண்டான விஷயங்களை செய்வார். சசயோகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு அரசனுக்கு நிகரான சமுதாயத்தில் அந்தஸ்து உண்டாகின்ற உண்டாகின்ற நிலை அப்படின்றது தான் சசயோகம். அதாவது மக்களால் மக்கள் கூட்டம் அப்படின்றது இவர்களை சுற்றி இருக்கும். சசயோகம் இருக்கிறவங்களுக்கு மக்களால் கொடுக்கக்கூடிய ஆதரவு அப்படின்றது அதிகமாக இருக்கும். அப்போது அரசியலில் ஒருவர் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவர்களாக ஆகுறாங்க அப்படின்னா நிச்சயமாக சனி பகவானுடைய இந்த யோகம் அப்படின்றது அவர்களுக்கு செயல்படும். ஒரு கூட்டத்தினுடைய தலைவன் அப்படின்னு எடுத்துக்கலாம் நீங்கள் சசயோகத்தை. நம்ம நிறைய பஞ்சாயத்து தலைவர் பார்ப்போம், எம்எல்ஏ, எம்பி, ஸோ இந்த மாதிரி நிறைய அரசியல் தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர், நகராட்சி தலைவர் இப்படின்னு நிறைய பார்க்குறோம் இல்லைங்களா, மேயர் அப்படின்னு பார்க்குறோம் இல்லைங்களா. ஸோ இவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் வலுத்திருக்கக்குள்ள மக்கள் ஆதரவை பெறுகின்ற ஒரு விஷயம் அவர்களுக்கு இருக்கும். அரசு அதிகாரம் செய்யக்கூடிய விஷயம், தலைமை பதவி தேடி வரக்கூடியது, நல்ல புகழ் கௌரவம் கிடைக்கக்கூடியது, நல்ல வேலையாட்களை இவர்கள் பெற்றிருப்பது, செல்வ செழிப்பு இவர்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு அதிகப்படியான செல்வாக்கு இருக்கும். ஸோ அதனால தான் அந்த கிராமத்திற்கோ நகரத்திற்கோ ஒரு தலைவராகக்கூடிய விஷயம், தலைமை பதவியை ஏற்று நடத்தக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்கும். தொழில் வகையிலும் பார்த்திங்கன்னா இவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவார்கள். ஸோ பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம். இப்போ ரிஷப லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருந்து சனி திசை நடந்தது அப்படின்னா நிச்சயமாக தொழில் வகையில் இவர்கள் ஒரு மாபெரும் முன்னேற்றத்தை அடையிறது. அதே மாதிரி ஏதாவது எலெக்ஷனில் நிற்கிறாங்க அப்படின்னாலும் ஸோ அந்த தருணத்தில் இவங்க ஜெயிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்கும். இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சுயமாக உழைத்து முன்னேறக்கூடியவர்கள். தன்னுடைய கடும் உழைப்பினால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். நிறைய சொத்துக்களை சேர்ப்பாங்க. அதே மாதிரி சட்டத்திற்கு புறம்பாக எந்த விஷயத்தையுமே இவங்க செய்ய மாட்டாங்க. நீதி நேர்மை அப்படின்ற விஷயம் இருக்கும். ஸோ இவங்களை நம்பி மற்றவங்க ஏதாவது ஒரு விஷயம் கேட்குறாங்க அப்படின்னா அவர்களுக்கு உண்மையாக சில விஷயங்களை செய்து கொடுப்பார்கள். ஸோ அந்த மாதிரி துணிச்சலும் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த யோகம் எந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செயல்படும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மேஷ லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா மேஷ லக்னத்திற்கு ஏழாம் வீடான துலாத்திலும் பத்தாம் வீடான மகரத்திலும் சனி பகவான் இருக்கக்குள்ள இந்த யோகம் இருக்கும். ரிஷப லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலும், கடக லக்னத்திற்கு நாலில் உச்சம் பெற்று ஏழில் ஆட்சி பெற்றிருந்தாலும், சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும், துலாம் லக்னத்திற்கு லக்னத்திலும் லக்னத்திற்கு நான்காம் இடமான மகர ராசியிலும் சனி பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலும், விருச்சிக லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலத்தை பெற்றிருந்தாலும், மகரத்திற்கு மகர லக்னத்திலும் அதே மாதிரி மகர லக்னத்திற்கு பத்தாம் வீடான துலாம் ராசியில் உச்சம் பெற்றிருந்தாலும் இது சசயோகமாக செயல்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகர லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா பத்தாம் இடத்தில் சனி பகவான் உச்சம் என்கின்ற அமைப்பை பெறுவார். அதுவும் இவர் வந்து லக்னாதிபதியாகி பத்தாம் இடத்துல போய் இருக்கிறாரு அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முழுமையான சசயோகத்தை இந்த நபர் அனுபவிக்க பிறந்தவராக இருப்பார். மகர லக்னத்தில் யாராவது பிறந்திருக்கீங்களா? உங்கள் சார்ட் எடுத்து பாருங்கள். சனி பகவான் பத்தில் துலாத்தில் உச்சம் என்கின்ற வலிமையை பெற வேண்டும். அந்த இடத்துல வக்ரமாகக்கூடாது, எந்த கிரகங்களுடைய தொடர்பும் ஏற்படக்கூடாது. ஸோ இப்படி இருக்கையில் உங்களுக்கு லைஃப்பில் பெரிய முன்னேற்றத்தை தரப்போகிறாரு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ சனி திசை வருதா அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போது செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் ராகுவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அந்த உழைக்கக்கூடிய கரெக்டான வயசில் இந்த சனி திசை அப்படின்றது போகும். முக்கியமாக ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்களை நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த இருபத்தி மூணுலேருந்து நாற்பது நாற்பத்தி ஐந்து வயதிற்குள்ளே இந்த சனி திசை அப்படின்றது வரும். கரெக்டாக இந்த டைம் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த யோகமெல்லாம் இருக்கக்குள்ளே கடுமையாக உழைத்து உங்களுக்கு லைஃப்பில் படிப்படியாக தொழிலில் நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாபெரும் முன்னேற்றத்தை உங்களுக்கு அது கொடுக்கும். செவ்வாயுடைய நட்சத்திரங்களை எடுத்துக்கிட்டோன்னா ஸோ மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள். ஸோ இவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்குள்ளே இந்த சனி திசை அப்படின்றது இருக்கும். இந்த தருணமே பார்த்தீங்கன்னா படிப்படியான முன்னேற்றம் அப்படின்றது நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து அரசியல் யோகம் இருக்குது. அரசியலில் நிற்கக்கூடிய ஒரு யோகம், ஒரு கிராமத்திற்கு தலைவராகக்கூடிய விஷயம், அரசியல் தலைவர்களாகக்கூடிய விஷயம் இருக்குது. அரசியலில் மிகப்பெரிய உயரத்தை அடையக்கூடிய விஷயமும் இதில் இருக்குது. ஸோ அதனால் முழுமையாக நீங்கள் வந்து உங்களுடைய சார்ட்டை செக் பண்ணிக்கோங்க. சனி திசை தானே நடக்குது அப்படின்னு யாரும் அசால்ட்டாக இருக்காதீங்க. சனி பகவான் தான் உங்களுடைய பாரம்பரியமாக உங்களுடைய வம்சாவளிக்கு சில விஷயங்களை விட்டு செல்பவர் அப்படின்றவர் சனி பகவான் தான். ஸோ அதனால் சனி திசை வந்ததுன்னா நல்லபடியாக உங்களுடைய உழைப்பை பயன்படுத்தி சிறப்பான விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா தலைமுறைக்கும் உங்களோட உங்களுடைய புகழ் அப்படின்றது ஓங்கி இருக்கும். அனைவருக்கும் நன்றி.